Friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் ஸ்ரீலங்காவில் ஃபேமஸான பொரிச்ச முட்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியான குழம்பு. அதுக்கு நீங்கள் ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு பட்டை, கிராம்பு, ஏலம் சேர்த்துக்குங்க. பெருஞ்சீரகம் சேர்த்துக்குங்க. கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம கருகிராமல் லைட்டாக வறுத்தா போதும், ரொம்ப வறுக்கணும்னு இல்லை. இது வாசனைக்காகத்தான் இந்த மசாலா செய்ய போகிறோம். ஸோ அதனால் இது லேசாக வறுத்தா போதும். ரொம்ப வறுத்துட்டிங்கன்னா இந்த கறியோட ஸ்மெல் வந்து நல்லா இருக்காது. அதனால் லைட்டாக வறுத்துட்டு இதை நல்லா வறுத்துட்டு ஆற விட்டுருங்க. ஆற விட்டதுக்கு பிறகு இதில் வந்து நம்ம கொஞ்சம் துருவிய தேங்காவும் சேர்த்துக்கலாம். துருவிய தேங்காவை சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு நல்லா ஆற விட்டதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு, பட்டை, கிராம்பெல்லாம் ஓரளவு லைட்டாக வறுப்பட்டிருக்கு. இப்போ நம்ம இதை வந்து சிம்மில் வச்சே வறுப்போம். கொஞ்சம் லேட் ஆகும் தான். ஆனால் நீங்கள் சிம்மில் வச்சே வறுத்துட்டிங்கன்னா நல்லா. நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ளேமை கூட்டி வச்சோம்னா கொஞ்சம் கருகின மாதிரி போயிடும். இப்போ துருவிய தேங்காவையும் போட்டு இந்த தேங்காவோட ஈரத்தன்மை போகிற வரைக்கும் வறுத்துட்டு ஆற விட்டிங்கன்னா சரி. அதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. விருப்பம்னா இதில் நீங்கள் கொஞ்சம் கசகசாவும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வறுத்துட்டு இதை நான் வந்து ஆற விட்டுருக்கேன். இப்போ நான் இன்னொரு மண் சட்டியில் குழம்பு வைக்க போகிறேன். இந்த மண் சட்டியில் தேவையான அளவு கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம வந்து கடுகு, வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்குவோம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்குவோம். தேவைன்னா இதுலேயும் நீங்கள் பட்டை கிராம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு பிறகு நம்ம இப்போ பாருங்கள், இந்த கடுகு, வெந்தயம், சீரகம்லாம் கொஞ்சம் காஞ்சதுக்கு பிறகு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் விருப்பம்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா பெருசாக ஒன்று எடுத்து நம்ம இதை கட் பண்ணி இதில் நம்ம சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இது நல்லா வதங்கினதுக்கு பிறகு ஒரு பெரிய தக்காளி ஒன்று சரி ரெண்டு சரி நீங்கள் தக்காளியையும் வெட்டி இதில் சேர்த்துக்குங்க நீல வாக்கில். இப்போ இதையும் நம்ம நல்லா சேர்த்துட்டு வதக்கிடுவோம். வதக்கிட்டு இது கூட கொஞ்சம் வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு இந்த எண்ணெயிலேயே நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ தக்காளியும் வெங்காயமும் நல்லா ஓரளவு வதங்கியிருக்கு. இப்போ இந்த நேரத்தில் வெள்ளைப்பூடும் சேர்த்துக்குங்க, கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. அது கூட நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டதுக்கு பிறகு உங்களுக்கு இதில் மஞ்சள் தூளும் கொஞ்சம் உப்பு தூளும் சேர்த்துக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம நல்லா வேக விட்டுக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் எப்பயுமே நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதங்கினதுக்கு பிறகு தான் குழம்பு வைக்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவு வதங்கியிருக்கு. இதில் நம்ம உப்புத்தூளும் மஞ்சளும் சேர்த்துக்குவோம். உப்பு வந்து நாம் தூள் சேர்க்கலை, கல் உப்பு தான் சேர்த்துருக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். மிளகாய் தூள், மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி குழம்பு மிளகாய் தூள், அதாவது குழம்பு மிளகாய் தூளில் மசாலா தூளும் மிளகாய் தூளும் சேர்ந்துருக்கும், அந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் போட்டுக்கலாம். நான் மிளகாய் தூள் மசாலா தூள் போடாமல் குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் மாதிரி போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு போதும்னு சொல்லிட்டு நான் சேர்த்துருக்கேன். நான் காரம் குறவாக சாப்பிட்றதுனால நாங்கள் இப்படி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தேவைன்னா இதில் மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலர் வரணும்னு நினச்சிங்கன்னா காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க.
இதை நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு பிறகு இதை சிறிதளவு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு இதை நம்ம நல்லா மூடி போட்டு கொஞ்சம் நேரம் இந்த தண்ணியில் மசாலா வந்து வேகிற வரைக்கும் நம்ம வச்சுக்குவோம். மசாலா விட்டு பச்சை மணம் போகிற வரைக்கும் தண்ணியில் கொஞ்சம் கொதிக்க விடுவோம். மூடி போட்டுருங்க. இப்போ நம்ம முட்டையை என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேன் ஒன்று எடுத்துகிட்டு இன்னொரு பாத்திரத்தில் தேவையான முட்டை, நான் நாலு முட்டைகள் எடுத்திருக்கிறேன். முட்டையை வந்து நம்ம இந்த மாதிரி உடச்சி ஊற்றிட்டு இதில் கொஞ்சம் உப்பும் மிளகும் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன குழம்புல வெங்காயம் போட்டிருக்கிறதுனால சேர்க்கலை. இப்போ நாலு முட்டையோட உப்பு தண்ணி கொஞ்சமும் மிளகும் கொஞ்சம் போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். லைட்டாக உப்பு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்குங்க. மிளகு தேவைன்னா போட்டுக்கலாம். போட்டு இதை நம்ம நல்லா பீட் பண்ணிக்குவோம். பீட் பண்ணிவிட்டு அந்த பேனில் நம்ம தோசை மாதிரி இதை ஊற்றி விட்டுருவோம். இப்போ இந்த பேனில் நீங்கள் தோசை மாதிரி ஊற்றி விட்டுருங்க. இது வந்து நல்லா வெந்து வந்ததுக்கு பிறகு நீங்கள் இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டதுக்கு பிறகு இதுவும் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடு எடுத்துக்குங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி, ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் ஓரளவு உங்களுக்கு விரும்பிய சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அந்த மசாலாவை தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு கொஞ்சம் பார்த்துக்குங்க. இப்போ இந்த மசாலாவை நம்ம ஊற்றிக்க போகிறோம். மிக்சி ஜாரில் ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிட்டு இதை வந்து கொஞ்சம் கொதிக்க விட்டுருவோம். உங்களுக்கு புளிப்பாக கொஞ்சம் குழம்பு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதில் புளி கரைசல் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ இதையும் நம்ம நல்லா கொஞ்சம் மூடி போட்டு கொதிக்க விடலாம். இப்போ நான் இதை நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ நான் முட்டைகளை இதில் சேர்த்துக்க போகிறேன். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைகளை இதில் சேர்த்துக்கிறேன். நான் காரம் குறைவாக செஞ்சுருக்கிறதுனால என்னோடய குழம்பு இந்த கலரில் இருக்குது. நீங்கள் நல்லா காரமாக நல்லா கலர்ஃபுல்லாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு இறக்குனீங்கன்னா சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆகிரும். இந்த குழம்பு வந்து ஸ்ரீலங்காவில் ரொம்ப ஃபேமஸான குழம்பு வகை. பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது சாதத்துக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் இடியாப்பத்துக்கு கூட செஞ்சு சாப்பிட்லாம். Okay friends, thank you.